அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுது மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரும் ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி தர பகிர்ந்து முப்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளையுடன் இந்த மாதம் இந்த வருடத்தை வழியனுப்பும் நாளாக நாளை இடம்பெறுகின்றது. ஆகவே எல்லாமே சிறப்பாக அமைய வாழ்த்துக்களை இட்டு இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களையும் கூறியபடியே வழமை போல வேடம் நிகழ்ச்சிகளில் இன்று அரவு கலைஞன் தவிர்க்கப்படுகின்றது. ஜெயா நடேசன் அவர்களும் சுகம் பெற்று ஓடி வாங்கோ. நேற்றைய பொழுது அவர் சறுக்கி விழுந்து விட்டார் ரோட்டில். அதனால் சிறிய ஒரு காயம் ஏற்பட்டு இப்பொழுது வைத்தியசாலையில் இருக்கின்றார். அவரும் சுகம் பெற்று வரவும் வாழ்த்துக்கள் பிரார்த்தனை இட்டபடியே சிந்தனை நேரம் ஆன்மீக பாலம் தொடர்ந்து இன்றைய நாளுக்கான பொருட்சொல் அழகு அழகு.
புரியா?
அதனைத் தொடர்ந்து தினக்கவி, தொடர்ந்து கேள்விக்கணிகள் இன்று இடம்பெற்று கொள்ளும். எங்கு வருகின்றது சிந்தனை? எங்கே போகுது? எங்கேயோ ஒரு இடத்து எங்கேயோ ஒரு இடத்துல இன்னொரு சிந்தனை போகுது. வாருங்கள் பாலமேல் பிள்ளைகள் வணக்கம்.
எங்கேயோ மணி சத்தம் வருது.
அதான் யார் வீட்டு நடக்குது?
நேவிஸை மியூட் பண்ணி விடுங்க. நேவிஸ் நேவிஸை மியூட் பண்ணி விடுங்க. அங்கால கேக்குது அவட விட்டு.
ஆ
நன்றி.
மியூட் பண்ணி விடுங்க நீங்க உங்களோட வீட்டை.
பாலமேல் பிள்ளைகள் வணக்கம் வாங்க. அங்கே அவர் எங்க இப்போ?
எங்க சத்தத்தை காணிட்ட?
ஹலோ
ஆ ஐயாக்கு இல்லை லேட் ஆயிரும் பிறகு.
ஆ
ஹலோ,
சரியா சுருக்கமா.
இனிய காலை வணக்கம் சகோதரி.
வணக்கம் வாங்க.
கரெக்டா?
ஓம்
ம்.
ஆ வாடி. சரி, எமது அன்பான அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகன், நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
உற்சாகம் உற்சாகம். நீங்கள்?
நாங்களும் வரையால உற்சாகமா இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படி முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தில் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்கள் பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் nadamohan குடும்பத்தினரையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் மற்றும் இயேசப்பா தாமே நீங்க அனைவரையும் நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து வளர்த்து ஜெபிக்கிறேன் தாமேன்னு சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து நிஜமுடைய வேலுப்பிள்ளை பாலன். இன்றைக்கு கிறிஸ்தவ நஜன் தொலைதக்க சகோதரி நானூற்றி இருபத்தி நான்கு.
அதுபோல புதிய ஏற்பாட்டில் யோவானுக்கு வெளிப்படுத்த விசேஷம் பதினான்காம் அதிகாரம் இறைவார்த்தைகள் பதினொன்றிலிருந்து இருபது முடிய. புதிய ஏற்பாட்டில் முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது பக்கம். இயேசுவுடைய நா பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிற எவருக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினான். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். அதில் கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றெழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போம். ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று. பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்குப்பானவராய் தமது சிங் சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையுமுடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். அப்பொழுது வேறொரு தூதன் தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி, பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறதற்கு காலம் வந்தது, ஆகையால் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது மேகத்தின் மேல் உட்கார்ந்தவர் தமது அரிவாளை பூமியின் மேல் நீட்டினார். பூமியின் விளைவு அறுப்புண்டது. பின்பு வேறொரு தூதனும் கருக்குள்ள அரிவாளை பிடித்து கொண்டு பரலோகத்தில் உள்ள தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு வந்தான். அக்கினியின் மேல் அதிகாரமுள்ள வேறொரு தூதனும் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அரிவாளை பிடித்திருக்கிறவனை நோக்கி, பூமியின் திராட்சை பழங்கள் பழுத்திருக்கிறது, கருக்குள்ள உமது அரிவாளை நீட்டி அதில் குலைகளை அறுத்து விடும் என்று மிகுந்த சத்தத்தோடே சொன்னான். அப்பொழுது அந்த தூதன் தன் அரிவாளை பூமியின்
கடைக்கு போய் சாமான் வாங்கணும்.
பூமியின்
தானே.
அப்பொழுது அந்த தூதன் தன் அரிவாளை பூமியின் மேலே நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டார்.
நகரத்துக்கு புறம்பேயுள்ள அந்த ஆலையிலே அது மிதிக்கப்பட்டது. அந்த ஆலையிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு அந்தாதி தூரத்திற்கு இரத்தம் புறப்பட்டு குதிரைகளின் கடிவாளங்கள் மட்டும் பெருகி வந்தது. பதினைஞ்சாம் அதிகாரம் சகோதரி நாளை தொடரும் சொல்லிக் கொண்டு பாடு. இயேசுவுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கல்வாரி சிநேகம் கரைத்திடும் எம்மை கல்மனம் மாற்றி கரைந்தோடச் செய்யும். கல்வாரி சிநேகம் கரைத்திடும் எம்மை கல்மனம் மாற்றி கரைந்தோடச் செய்யும். காலங்கள் தோறும் காவலில் உள்ளோர் காணட்டும் உம்மை களிப்போடு என்றும். காலங்கள் தோறும் காவலில் உள்ளோர் காணட்டும் உம்மை களிப்போடு என்றும். குருசரின் ரத்தம் குரல் கொடுக்கட்டும், குருசரின் ரத்தம் குரல் கொடுக்கட்டும். கும்பிடுவோரை குணமாக்கும் தேவன், கும்பிடுவோரை குணமாக்கும் இயேசு. கல்வாரி சிநேகம் கரைத்திடும் எம்மை கல்மனம் மாற்றி கரைந்தோடச் செய்யும். கல்மனம் மாற்றி கரைந்தோடச் செய்யும். அன்பான பரலோக தகப்பனே, இயேசுராஜனே, உங்களுக்கு கோடான கோடி நன்றி ராஜா. மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக உங்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஸ்தோத்திரம் தகப்பனே. மற்றும் தகப்பனே, உங்களது பிள்ளைகள் தியான மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களை வெளியே சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, எவ்விடங்களில் இருக்கின்றார்களோ, எல்லா இடங்களிலும் உங்களோட சமூகம் கூடவே இருக்க வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் புறஜாதி மக்கள் மூலம் இந்த ஆபத்து விபத்துக்களோ இந்த கொள்ளை நோய்களோ ஏற்படாத வேண்டும் தகப்பனே. நீங்கள் ஒவ்வொருவரையும் அணு வினாடியும் வேலி அடைத்து நீங்கள் பாதுகாப்பாக எடுத்து ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்க தினமும் பார்த்து வர்றமைக்காக கூடி நன்றி செலுத்துவோம் தகப்பனே. மற்றும் குடும்பங்களுக்குள்ள குழப்பங்களை, கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள, குடும்ப உறவுகளுக்குள்ள குழப்பங்களை கொண்டு வருகிற பரம்பரை பரம்பரை சாபங்கள், மந்திர சூனிய சேவின கட்டுக்கள் யாவற்றையும் சர்வ வல்லவருடைய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். தோத்திரம் தகப்பனே. குடும்பங்கள் நிறைவாக ஆஸ்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்கான நன்றி தகப்பனே.
மற்றும் ஆன்மீக பாலத்தலைவருக்கும் பாவனா ஐயா குடும்பத்தினரையும் அவரையும் நிறைந்த பலத்தையும் சுகத்தையும் நீண்ட ஆய்வலத்தையும் பாதுகாப்பையும் கொடுத்து எந்த ஆசீர்வதித்து பாதுகாப்பாக எடுத்தபடி ஜபிக்கிறேன் தகப்பனே. மற்றும் தகப்பனே, அனைத்து சிறுவர்கள் சிறுமியர்களுக்கும் நிறைந்த ஞானத்தையும் உங்களோட பாதுகாப்பின் கரம் அவர்களோட அணுவினாடியும் கூடவே இருந்து பாதுகாப்பாக அடுத்த ஜபிக்கிறேன் தகப்பனே சொல்லிக்கொண்டு, மற்றும் பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கையிட்டு செய்யும் சகலவற்றையும் நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து வழிநடத்த ஜெபிக்கிறேன் தகப்பனே என்று சொல்லிக்கொண்டு சகோதரி விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரி, நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் வணக்கம், வாருங்கள்.
வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். நம் க நம் கடவுள் எவ்வளவு பேரன்பும் பேரிரக்கமும் கொண்டு விளங்குபவர் என்பதை நாம் அறிகின்றோம். கிறிஸ்து பிறப்பு பெருவிழா கடவுளின் இந்த பேரன்பும் பேரிரக்கமும் உங்கள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைந்து விளங்கட்டும். ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்து பெருவிழா, கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா ஆகிய இரு முக்கிய நாள்களையே எம் திருத்தந்தை வத்திக்கானில் அறிவிக்கின்றார். நாமும் கிறிஸ்து பாலனிடம் அனைத்து மக்களுக்காகவும் வேண்டுவோம். அனைவரும் சுகம் பெற வேண்டுவோம். எம் இல்லத்திலும் உள்ளத்திலும் அனைத்து உள்ளங்களிலும் கிறிஸ்து பாலன் இயேசு அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. பெத்லகேமில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, பெத்லகேமில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, இங்கு பங்கமுற்ற பசுந்தொட்டில் படுத்திருக்கின்றார். ஓ மகனும் கொட்டிலே ஓலை குடில் கொட்டிலே, ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர், நன்றி நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் அவர் சிந்தனை சரி நான் கேட்டு போடுறேன். வஜிதா வணக்கம். வஜிதா மோமட்டர்களே வணக்கம். அண்டை செவ் திங்களா செவ்வாயா?
வணக்கம். திங்கள்
திங்கள்
திங்கட்கிழமை தானே? ஓகே, மறந்துட்டேன். சரியா, செவ்வாய் நினச்சிட்டேன்.
லீவ் எடுத்தது மூணு நாட்கள்.
நல்லது நல்லது. அப்போ புது வருஷமெல்லாம் கொண்டாட்டம் தான்.
ஆமா, இன்ஷா அல்லாஹ் கொண்டாடுவோம்.
சரி,
ஆம், ஆ, உங்களுக்கும் சிறப்பான ஆம், இந்த கடைசி வருடத்தின் கடைசியை நாங்கள் எட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆஹ் இந்த பாமுக நிறைவு, இந்த பாமுக உறவுகள் அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஆஹ் எது உங்களோட மனம் நோகும்படி ஏதாவது நான் செய்திருந்தால் அனைவரையும் மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டு நான் எனது
நிறைவு நிறைவு நிறைவு. நாங்கள்லாம் மன்னிக்க மாட்டோம்.
நீங்க மன்னிக்காத வரை என்னை இறைவன் மன்னிக்க.
ஆ ஆ தண்டிப்பார், த தண்டிப்பார்.
ஆம்.
அப்படி நீங்கள் பிள்ளையும் செய்யலை, நாங்கள் மன்னிக்கிற அளவுக்கும் இல்லை, பெரிய ஆக்களும் இல்லை. வாங்க, மனுஷன் அப்புறம் அந்த எல்லாரும் தான் பிள்ளை செய்தது.
ஆஹ்
அங்கே யாராவது சொல்லட்டு நான் செய்யலாண்டு.
ஆமாம், உங்களோட மனசுகள் நொந்திருந்தால் தயவு செய்து மன்னிக்கும்படி நான் வேண்டிக் கொண்டு எனது சிந்தனைக்குள் நான் வருகின்றேன். ஆம், நன்றி உணர்வு ஈமான் நம்பிக்கையின் ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அஹ் ந- நாங்க நன்றி உடையவர்களாக நாங்க இருக்க வேணும். அது கட்டாயம் இஸ்லாமிய மார்க்கத்தில் வலியுறுத்தப்படுகின்றது. அப்ப அது ஒரு நாகரிக ம- ஒரு இயல்பென்றும் மனிதனுக்கு
என்னத்தை என்னத்தை மீண்டும் சொல்லுங்க.
நன்றி உணர்வு அஹ் ஈமானின் ஒரு அடையாளம்.
ஆ
ஈமான் என்று சொல்வது இஸ்லாத்துல நம்பிக்கையை சொல்றது.
சரி, ஓகே.
இப்ப நாங்க அஹ், நம்பிக்கை கொள்றதை நாங்க ஈமான் கொண்டுட்டோம் என்று சொல்லுவோம். அப்ப ஈமான் என்று சொன்னா நம்பிக்கை. அது ஒரு ஒரு வணக்கத்தின் ஒரு பாதியாக கொள்ளப்படுகிறது. நன்றி உணர்வு கட்டாயம் சொல்ல வேண்டும், நன்றி என்று சொல்ல வேண்டும்.
ம் ம்
அப்ப நன்றி உணர்வு ஒரு நாகரிக பண்பியலாகவும் படுகிறது. மனிதனுக்கு பிறப்பிலே இருக்கும் ஒரு உளமார்ந்த உணர்வாகும். அது ஒரு உணர்வு தான். அது நன்றி சொல்றது இப்ப கோபம் வர மாதிரி நன்றியும் ஒரு உணர்வு தான். அது நாகரிகம் நாகரிகம் இல்லாத காலம் என்று நாங்க பிரித்தெடுக்க முடியாது. அந்த காலத்திலெல்லாம் எங்களிடம் இல்லாத ஒரு நன்றி உணர்வான பண்பாடுகள் அந்த மூதாதைய மூதாதைய சமூகத்திடமும் எங்களோட மூத்த பெற்றோர்களிடம் இருந்ததை நாங்க காண்பிக்கிறோம். ஆனா இப்ப இருக்கிறவர்களிடம் அது குறைந்து போனாலும் அந்த நன்றி உணர்வு என்பது எங்களோட இரத்தத்தோட கலந்திருக்கணும், எங்களோட நம்பிக்கையோட கலந்திருக்கணும். எங்களோட நாகரிகம் நாகரிகம் என்று சொல்லி இருந்தாலும் நாங்க அது எங்களோட இருக்கணும். ஒழுக்க ஒழுக்கமிக்க பண்புகள்ல ஒன்றாக அது சொல்லப்படுகிறது. ஒரு இஸ்லாமியன் என்று சொல்றவன் மூமின் என்று சொல்லுவாங்க, மூமின் என்று சொல்லுவாங்க. அவன் வாழ்க்கையில நன்றி உணர்வு கட்டாயமாக அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுது. அது ஒரு அழகிய பண்பாகவும் இருக்கிறது. அந்த நன்றி உணர்வு இல்லாதது இல்லாதவன் அவன் அஹ், இஸ்லாத்தில் பாதியை இழந்ததாக சொல்லப்படுது. அப்ப நாங்க இங்க பார்க்க வேண்டும் என்னன்னு சொன்னா, என்னத்துக்கு நாங்க நன்றி சொல்ல வேணும்? இப்ப உங்கள்ட்ட இருக்குது, உங்களோட பேங்க்ல எவ்வளவு காசு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், உங்கள்ட்ட எவ்வளவு நகை இருக்குன்னு தெரியும், உங்களோட பிள்ளைகள்ட்ட எவ்வளவு வருமானம்னு தெரியும், நான் எவ்வளவு உழைக்கிறேன்னு தெரியும். நம்மளை நாம முதலில் ஆய்வு செய்ய வேண்டும். என்னடா நம்மளை நம்மளை ஆய்வு செய்யற ஒரு இரத்த துளியில ஒரு ஒரு இரண்டு இரத்த துளிகளை வைத்துதான் நம்மளை இறைவன் உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுல என்ன இருக்கு? நாங்க சொல்றதுக்கு ஒன்றும் இல்லையே, விஞ்ஞானம் செய்திருக்கு, சரி ஓகே, அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். அஹ் விஞ்ஞானமும் சிந்திக்க முடியாத ஒன்று இருக்குது.
நம்மட அல்லாஹ் இறைவன் என்ன செய்யறான்டா, ரெண்டு ரெண்டு உறுப்புகள் எங்களுக்கு தந்திருக்கான். கண், மூக்கு, வாய், அப்படி ரெண்டு ரெண்டு உறுப்புகள். அது ஒன்று பழுதானால் அதுல பெருமதி எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்ல முடியாது. அதுக்கு நாங்க ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்க வேணும். கண் இருக்கிறவனுக்கு தெரியாது. அந்த கண்ணை மூடிட்டு நீங்க ஒரு நாளைக்கெல்லாம் கட்டிட்டு இருந்து பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு அதுல பெருமதி எவ்வளவு உண்டு. ரெண்டு காதுக்குள்ளையும் பஞ்சை வச்சுட்டு இருந்து பாருங்க, அப்ப தெரியும் அந்த காதோட பெருமதி. வாயை கட்டிட்டு இருந்து பாருங்க, நாம வளவளன்னு கொட்டிட்டே இருக்கிறோம், ஊரு பலாயெல்லாம் பேசுகிறோம். அப்ப நாங்க அந்த வாயை கட்டிட்டு ஒரு மா ஒரு நாளைக்கு இருந்து பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் இருந்து பாருங்களேன், உங்களால முடியுமா? இல்ல. அப்ப அதற்கு அதுக்கெல்லாம் நாங்க நன்றி செலுத்த வேணும். ஆஹ் எங்களோட தொழுகையில நன்றி செலுத்துற தொழுகை ஒன்று இருக்கிறது. அது நாங்க கட்டாயம் ரெண்டு ரக்கா தொழுது கொள்ள வேண்டும். அப்ப அந்த நன்றி என்பது உயிரற்ற ஜீவராசிகளுக்கு மட்டுமில்ல, அந்த அந்த ஆறறிவு உள்ள மனிதர்களுக்கு மட்டுமில்ல, அந்த ஆறறிவு இல்லாத உயிரினங்களில் இருக்கிற நன்றி பண்பாடுகள் கூட ஆறறிவு உள்ள மனிதனிடம் குறைந்து கொண்டு போகிறது. உதாரணமாக நாங்க ஒரு வளர்ப்பு வீட்டு மிருகமான இந்த செல்ல பிராணியான நாயை பூனையை நாங்க வளர்க்கிறோம்னு சொன்னா அது ஒரு எஜமான கண்டவன அதோட பாசத்தை காட்டக்கூடாது, அது ஓடி வரும் எங்களை கண்ட உடனே. ஆனா மனிதர்கள் அப்படி இல்லை, கண்டும் காணாத மாதிரி போயிடுவாங்க. அது அவங்களோட நன்றி கெட்ட குணத்தை தான் அவங்கள்ட்ட காட்டுது. அந்த நன்றி உணர்வு உள்ளவர்களாக நாங்க மாற வேணும். அப்ப நன்றி உள்ளவர்களாக நாங்க யாருக்கு முதலில் அந்த நன்றியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுதுன்றா, இறைவன் ஒவ்வொரு திருமறையிலையும் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் சொல்லும் பொழுது என்னை வணங்குங்கள், அடுத்தது உங்கள் பெற்றோருக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்து கொள்ளுங்கள். அதை ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஆரம்பத்துல மன்னிப்போடு ஆரம்பத்துல சொல்லப்படும் போது என்னை வணங்குங்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது உங்கள் பெற்றோருக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்து கொள்ளுங்கள் என்று அங்கு விளிக்கப்படுகிறது. அங்கிருந்து தான் நாங்க ஆரம்பிக்க வேண்டும், பெற்றோரிடத்துல இருந்து தான் நாங்க ஆரம்பிக்க வேண்டும் நன்றியை. அந்த ஏன்னு சொன்னா நாங்க அவங்க எங்களை தூக்கி எறிஞ்சிருந்தா நாங்க இன்றைக்கு நாங்க இல்லை. அவங்களுக்கு இறந்ததுக்கு அப்புறம் நாங்க அவங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேணும். இருக்கும்போது வாழும்போது அவங்களுக்கு நன்றி உள்ளவர்கள், அவரை பாரமாகவே அவங்கள நினைக்க கூடாது. அடுத்தது குழந்தைகளிடம் நீங்கள் பாசமாகவும் நன்றி உள்ளவர்களாகவும் இருந்து கொள்ளுங்கள். ஒரு வயது குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த பிள்ளை விட்டு செய்துட்டுன்னா அதுக்கு நன்றி பாராட்டுங்கள். அப்ப எப்படி சொல்லணும், இப்ப எங்கட மார்க்கத்தில் எங்களுக்கு சொல்லி தந்தது எப்படின்னா ரசாக்கல்லா ஹைரா என்று சொல்ல வேண்டும், ஆஹ் நன்றி செலுத்தி வைப்பது. அப்ப அவங்க என்ன சொல்லணும், முபாரக் அல்லாஹ் ஹைரா என்று சொல்ல வேண்டும் அவர்கள். அதுக்கு இப்ப நம்ம நம்ம பிளீஸ் சொல்லுவோம், thanks என்று சொல்ற மாதிரி ஜசாக்கல்லா ஹைரா முபாரக் அல்லா ஹைரான்னு சொல்ல வேணும். இல்ல உங்களுக்கு அது விளங்காதவர்களிடம் அந்த மார்க்கத்தில் இல்ல மற்ற சமூகத்தினரிடம் நன்றின்னு சொல்லிட்டு போறதுல அந்த மூன்று எழுத்தை சொல்லிட்டு போறதுக்கு எங்களுக்கு பெரிய டைம் எடுக்க போறதும் இல்லை, அது எங்களுக்கு ஒரு எங்களோட கௌரவம் குறைய போறதும் இல்லை, எங்களோட கிரீடம் வந்து கீழே விழ போறதும் இல்லை. சொல்லுங்கள், நன்றியை சொல்லுங்கள், அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது எங்களோட ஒரு மனித பண்பு ஒழுக்கவியல்கள்ல ஒன்றாக இருக்க வேணும் என்று சொல்லப்படுகின்றது. அது யாரா இருந்தாலும் சரி, இந்த வசதி இதெல்லாம் நாங்க எப்படி என்று சொன்னா, இந்த உலகத்துல செய்தவர்கள் வசதிக்காரவர்கள் செய்தா நாங்க விழுந்து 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 நன்றி சொல்வோம். ஒரு பாமர மகன் ஒன்று எங்களுக்கு செய்துட்டு போனான்னு சொன்னா நாங்க சொல்ல மாட்டோம். அங்க நாங்க தரம் பிரித்து அவங்கள நாங்க வெளியால தள்ளிடுவோம். அப்படி இல்லை, நன்றி உணர்வு என்பது யாருக்கும் எல்லோருக்கும் சமம். நான் அந்த நன்றி உள்ளவர்களாக நாங்க வாழ வேணும். அடுத்தது சிந்தியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. நாம என்னத்தை சிந்திக்கிற? நம்ம கவிதை எழுதுறதுக்கு சிந்திக்கிறதா, இல்ல நாம் கட்டுரை எழுதுறதுக்கு சிந்திக்கிறதா?
ஆ சரி, நன்றி உணர்வோடு நிப்பாட்டுவோமே.
இல்ல.
ஐயா வந்துட்டார். அடுத்த நாளைய கொண்டு வாங்க சிந்தியுங்கள்.
அந்த ஆம், அப்ப அதை சொல்லிக்கொண்டு நாங்க இந்த இந்த புது வருட பிறப்பிலாவது நாங்க நன்றி உள்ளவர்களாக, அது எங்களுக்கு ஒரு கௌரவம் குறைந்து போறல, அந்த நன்றி உணர்வோடு நாங்க வாழ்ந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு ஆஹ் இந்த இந்த வானொலிக்கு நாம் என்னை வளப்படுத்திய என்னை குடும்பமாக இணைந்து இந்த வருடத்தில் இறுதி முடிவில் இருக்கின்ற இறுதியில் இருக்கின்றோம். குடும்பமாக இருந்து என்னை வளப்படுத்தி கொண்டிருக்கின்ற பாமுகத்துக்கு நன்றியை கூறிக்கொண்டு, என்னை ஒப்புழைப்பு தந்த அந்த பாமுக உறவுகளுக்கு நன்றியை கூறிக்கொண்டு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஆ நன்றி, மிக்க மிக்க நன்றி.
வாணி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வஜிதா மூமட் அவர்கள். நிறைவாக நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களது சிந்தனை இருக்கின்றது, நினைத்துக் கொள்கின்றேன். அதனைத் தொடர்ந்து ஆன்மீக பாடத்துக்குள் செல்லலாம். அஞ்சூற்றி அறுபதாவது வாரம். வணக்கம், வாருங்கள் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொருட்சொல் இன்று அழகு அழகு.
ஏன் பொருட்சொல்?
என்னுடைய அழகு இன்று ஆயிரத்தி பதினேழு ஆகின்றது.
பொறுங்க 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 சிந்தனையை போட்டால்
அழகு ஆயுதம்.
நீங்கள் பொருட்சொல் சிந்தனை அனுப்ப இல்லையா நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள்? சிந்தனை ஓகே,
அனுப்புன வாணி சிந்தனை.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி.
இருக்கு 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 இருக்கு.
எப்படி நலமாக இருக்கிறீங்களா? நாங்களும் உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறோம். நன்றி. நீங்களும் அனைவருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூறுவதாக. நம் சொத்து எங்கிருக்கின்றதோ அங்கேதான் நமது இதயமும் இருக்கும். உலகம்தான் சொத்து என்றால் அதை பெறுவதிலேயே கருத்தாக இருப்போம். மீட்பை அடைதலே சொத்தாக இருந்தால் ஆண்டவரின் சித்தமே நமது வாழ்வாக இருக்கும். இதற்கு உதாரணமாக நாம் நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார் நாம் நற்செய்தியில் பார்க்கின்ற பானுவேலின் மகளான எண்பத்தி நாலு வயதான மூதாட்டி அன்னா. இறைவா, உம்மை அடைவதிலேயே நான் நிறைவடையச் செய்யும், என் இச்சைகளை சுட்டெரித்து என்னை தூய்மையாக்கும் என்று இறை வேண்டலுடன் மெசியாவை காண்போம் என்னும் தளரா நம்பிக்கையில் ஆவியாரால் இயக்கப்பட்டு ஆலயத்திலேயே தன் வாழ்நாளை கழித்து வந்தார். எனவே மெசியா யாரும் அறியா குழந்தையாய் இருந்தபோதே அவரை காணவும் அவருக்கு சாட்சியம் பகரவும் அண்ணாவுக்கு அருட்துணை தந்தார். நமது சமூகங்கள் இன்று முதுமையை மதிப்பதில்லை. முதியவர்கள் தாம் சுமையாகி போய்விட்டோம் என மனம் உடைந்து போய் விடுவதை காண்கின்றோம். இந்த முதியவர் இறைவனில் நம்பிக்கை வைத்து மகிழ்வுடன் கடவுளுக்கு பணி செய்து வாழ்ந்தது நமது சமூகங்களுக்கெல்லாம் நல்ல படிப்பினை. சமூகங்கள் முதியவரையும் அவர்களின் அனுபவங்களையும் மதிக்க வேண்டும். முதியவர்களும் நம்பிக்கை இழந்து புலம்புவதை விட்டுவிட்டு கடவுளின் இரக்கத்திற்கு சாட்சியம் பகர வேண்டும் என்று கூறிக்கொண்டு, தாழ்நிலையிலிருந்த ஏழையின் மேல் கருணை பொழிந்தார், வாழ்விழந்த வறியவர் மேல் அன்பு சோரிந்தார். பாரில் புகழ்வோம் பரமன் புகழை பரமா என் ஆன்மா என் ஆண்டவரில் என்றும் மனமகிழ்கின்றது. என் இறைவனாம் என் ஆண்டவரில் மகிழ்வு கொள்ளுது. என் ஆன்மா. என்று வேண்டிக்கொண்டு திருமதி Vaani NadaMohan உங்களுக்கும் இந்த காலை பொழுது இறைவேண்டல்கள் சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். சந்திப்போம் வாணி. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். அவர் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள். நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சிந்தனை நேரம். சிந்தனை உணர்ந்த அத்தனை உறவுகள் உங்களுக்கும் நன்றி வாழ்த்துக்களை மிட்டபடியே இந்த நேரம் ஜெயா நடேசன் அவர்களும் குணம் பெற்று ஓடி வாங்குவோம். நேற்று சற்று தவறுதலாக ரோட்டில் விழுந்தபடியினால் அவருக்கு கை உடைவு ஏற்பட்டிருப்பதாக சொல்லியிருந்தார். ஆகவே இன்று அவர் வைத்தியசாலையில் தான் இருக்கின்றார். அவரும் சுகம் பெற்று ஓடி வரட்டும். அதே நேரம் டேவிட் அண்ணா அவங்க நாளும் காணோம், எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நீ புது வருஷத்திலாவது வந்து இணைந்து கொள்ளுங்கள். எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க மீண்டுமாக இறைவனை பிரார்த்தனை செய்தபடி நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். அணிந்த எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.